ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மில் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அசல் வந்து பன்னிரெண்டாயிரம், ஆர் வந்து எட்டு சதவீதம், என் வந்து மூன்று ஆண்டுகள் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம மூன்று ஆண்டுகளுக்கும் ஃபஸ்ட்டு வட்டி கால்குலேட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இயர் வட்டி வந்து அசல் வந்து பன்னிரெண்டாயிரம், அதுக்கு வட்டி வீதம் பார்த்தா எட்டு சதவீதம். ஸோ ஒன் இயருக்கு மட்டும் கால்குலேட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு சைஃபர் கேன்சல் ஆகும். இதை மல்டிப்ளை பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு ஃபஸ்ட் இயருக்கு வட்டி கிடைக்குது. இப்போ இந்த வட்டிக்கு வட்டி கால்குலேட் பண்ணுங்கள். தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு எட்டு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பாருங்கள். ஒரு சைஃபரை மட்டும் கேன்சல் பண்ணுங்கள். டைரெக்டாக மல்டிப்ளை பண்ணிடுங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணி மல்டிப்ளை பண்ணால் கஷ்டமாக இருக்கும். இது டைரெக்டாக மல்டிப்ளை பண்ணிவிட்டு கீழே டென் இருக்கனால ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருங்க. அடுத்து தேர்ட் இயருக்கு வட்டி கால்குலேட் பண்ணுங்கள். வட்டி வந்து எழுபத்தி ஆறு புள்ளி எட்டு, அதுக்கு எட்டு சதவீதம் எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணுங்கள். இதுக்கும் டைரெக்டாக மல்டிப்ளை பண்ணிடுங்க, அடிச்செல்லாம் கொடுக்காதீங்க. இதை மல்டிப்ளை பண்ணால் ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு கிடைக்கிது. ஏற்கனவே ஒரு புள்ளி இருக்குது. அடுத்து டிவைடில் வேறு ரெண்டு சைஃபர் இருக்குது. அப்போ மூணு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. இப்போ tricks use பண்ணுங்கள். மூன்று ஆண்டுக்குரிய tricks வந்து மூணு மூணு ஒன்று. ஸோ ஃபஸ்ட் இயரை மூணாலையும் செகண்ட் இயரை மூணாலையும் தேர்ட் இயரை ஒன்னால் மல்டிப்ளை பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட் இயரை மல்டிப்ளை பண்ண வேண்டாம், அது நமக்கு தேவையில்லை tricks படி. செகண்ட் இயரை மட்டும் மல்டிப்ளை பண்ணுங்கள். இதை மல்டிப்ளை பண்ணால் இரநூத்தி முப்பது புள்ளி நாலு கிடைக்குது. தேர்ட் இயருக்கு அதே தான் வரப்போகுது. ஆனால் அந்த டிஜிட் பார்த்து எழுதுங்க, புள்ளிக்கு நேராக வச்சு எழுதுங்க. இப்போ இதை ஆட் பண்ணிங்கன்னா ஆன்சர் கிடைச்சிரும். ஆன்சர் வந்து இரநூத்தி முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து நாலு நாலு. இது எப்படின்னு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட் இயரில் கிடைக்கிற வட்டி வந்து உங்களுக்கு தனி வட்டி. இந்த தனி வட்டி ஃபார்முலா என்ன? P N R dividing by hundred. இங்கே பி வந்து பன்னிரெண்டாயிரம், என் வந்து மூன்று ஆண்டுகள், ஆர் வந்து எட்டு பர்சன்டேஜ். இதை தான் நம்ம ஃபஸ்ட் இயரில் தனித்தனியாக செஞ்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட் இயரில் கிடைக்கிற வட்டி வந்து உங்களுக்கு தனி வட்டி. இதை மல்டிப்ளை பண்ணால் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பதுன்னு தனி வட்டி கிடைக்குது. கூட்டு வட்டிங்கிறது இந்த த்ரீ இயர்ஸ்லையும் கிடைச்ச வட்டியை ஃபுல்லாக ஆட் பண்ணால் கிடைக்கிறது கூட்டு வட்டி. கொஸ்டின் கேட்டிருக்கிறது கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ கூட்டு வட்டி ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அடுத்து தனி வட்டி கண்டுபிடிச்சு அது மைனஸ் பண்ணணும். இப்போ தனி வட்டி எவ்வளோ வரப்போகுது? ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டில் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது இருக்குது, லாஸ்ட்டில் மைனஸ் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது இருக்குது. அப்போ ரெண்டையும் கேன்சல் பண்ணிட்டோம்னா மிடில் இருக்கிறது உங்களுக்கு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இதைத்தான் நம்ம ட்ரிக்ஸில் டேரெக்டாக செஞ்சிடறோம். இல்லை எனக்கு இது புரியலை அப்படின்னா ஃபஸ்ட்டு கூட்டு வட்டி கண்டுபிடிங்க. த்ரீ இயர்ஸ்லையும் கண்டுபிடிச்ச வட்டியை ஃபுல்லாக ஆட் பண்ணுங்கள். அடுத்து தனி வட்டி கண்டுபிடிங்க. பிஎன்ஆர் ஃபார்முலா போட்டு கண்டுபிடிச்சி ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் கிடைச்சிரும். Thank you friends. இந்த மாதிரி tricks நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். Please subscribe my channel. Thank you friends.